இந்திய தேர்தல் ஆணையம் சார்பாக இன்று மாலை செய்தியாளர் சந்திப்பு நடைபெறவுள்ளது. இதில் பீகாரில் செய்ததைப் போல் தமிழ்நாட்டிலும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செய்யும் அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் என்றால் என்ன என்பதை விவரிக்கிறார் செய்தியாளர் Salim. Over to you Salim.
மிக முக்கிய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இன்னைக்கு இருக்குது. டெல்லியில் தேர்தல் ஆணையம், அதாவது தலைமை தேர்தல் ஆணையர் அதில் இருப்பார். செய்தியாளர் சந்திப்பு இருக்கிறது நாலே கால் மணிக்கு. என்ன தகவல் சொல்லப்படலாம் என்ற எதிர்பார்ப்பு எழுகிறது அப்படின்னு சொல்லி அந்த வட்டார தகவல் சொல்கிறது. அப்படின்னா, பீகாரில் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி ஒன்று தேர்தல் ஆணையம் கொண்டு வந்தாங்க. அதாவது அது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று அழைப்பார்கள். அதாவது ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் வாக்காளர் பட்டியலை சரி பார்ப்பாங்க தேர்தல் ஆணையம். ஆனால் சற்றே கொஞ்சம் மாறுபட்டு இன்னும் தீவிரமாக சிறப்பாக அதை செயல்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். அதில் என்ன ஆச்சு, பீகாரில் இனிஷியலாக தேர்தல் ஆணையம் அப்படி செய்ய போகும்போது போன தேர்தலில் ஓட்டு போட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இந்த தேர்தலில் இல்லாமல் போயிட்டாங்க. அப்போ எதிர்கட்சிகள்லாம் கேள்வி எழுப்புனாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எதிர்கட்சிகள்லாம் அது வேண்டுமென்றே செய்யப்படுகிறது, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புனாங்க. அதற்கு தேர்தல் ஆணையம் கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேர் ஊரை விட்டு பெர்மனெண்ட்டாக மைக்ரேஷனில் போயிட்டாங்க, வேறு மாநிலத்துக்கு போய் வேலை செய்கிறாங்க, வேறு மாநிலத்தில் செட்டில் ஆயிட்டாங்க. சில லட்சம் பேர் ஏற்கனவே உயிரிழந்துட்டாங்க, அவங்களுடைய பெயர்கள்லாம் இதில் இருக்குது. சில பேருடைய பெயர் டபுள் டபுளாக இருக்குது, இதெல்லாம் நாங்கள் நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதில் குறிப்பாக உன்னிப்பாக பார்க்கப்பட்டது இரண்டு விஷயங்கள். தேர்தல் ஆணையம் எந்தெந்த ஆவணங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், அக்செப்ட் செய்கிறார்கள், முதல்ல அந்த பட்டியலில் வாக்காளர் பட்டியலில் இடம் பிடிக்க. ரெண்டாவதாக, தேர்தல் ஆணையம் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை முதல்ல பீகாரில் இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது அறுபத்தஞ்சு லட்சம் பேர் விடுபட்டாங்க. அப்போ மாநிலம் விட்டு மாநிலம் சில பேர் போனாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஃபார் எக்ஸாம்பிள் பீகாரில் உள்ளவங்க இந்தியா முழுவதும் வந்து வேலை செய்கிறார்கள், கடினமாக உழைக்கிறார்கள், எல்லா இடத்துலையும் வேலை செய்கிறாங்க, அதிக அளவில் மற்ற மாநிலங்களில் காட்டிலும் நம்ம தமிழகத்திலும் பீகார்லேருந்து நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படின்னா மாநிலம் விட்டு மாநிலம் போயிட்டாங்க அவங்க வேலைக்கு அப்படிங்கிற பட்சத்தில் பீகாரில் அவங்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டு தமிழ்நாட்டில் அவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்படுமா? அப்போ தமிழ்நாட்டில் எம்எல்ஏ யார், எம்பி யார், முதலமைச்சர் யார் என்று தேர்வு செய்கிற அதிகாரம் அவர்களுக்கும் தரப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அப்படின்னா மற்ற ஸ்டேட்ஸ்லேருந்தான் வந்து இங்கே வேலை செய்ய செட்டிலானவங்க இங்கே வாக்காளர்களாக மாறிவிட்டால் உள்ளூர் தலைவர்கள் யார், ஆட்சி அதிகாரத்தில் இருக்க போவது யார் என்ற தீர்மானிக்கும் உரிமையை கணிசமாக அவர்களும் பெறுவார்களா? இது போன்ற ஒரு கேள்வியெல்லாம் இந்த எஸ்ஐஆர் என்று அழைக்கப்படுகிற அந்த ரிவிஷன் எழுப்பியது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு நம்ம வரோம். பிறகு உச்ச நீதிமன்றத்துக்கு போச்சு, உத்து அவ மறுபடியும் ரிவிஷன் பண்ணதில் சில லட்சம் வாக்காளர்களை சேர்த்துட்டாங்க. இப்போ பீகாரில் தேர்தல் காலம். இப்போ நம்ம லேட்டஸ்ட் விஷயத்துக்கு வருவோம்.
இந்திய தேர்தல் ஆணையம் இன்று மாலை நாலே கால் மணிக்கு பிரஸ் மீட் வச்சு அறிவிக்க போறாங்க. என்ன அறிவிப்பு வெளியிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஒரு பத்து மாநிலங்களில் இதை நாங்கள் செய்ய போறோம், பீகாரில் செஞ்சது போலவே நாங்கள் இங்கே செய்ய போறோம் என்ற அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் தமிழ்நாடும் வரும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதுதான் செய்தியே. சமீபத்தில் தேர்தல் நடக்கப் போகும் மாநிலத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்கள் இதை எதிர்த்திருக்கிறார்கள். அந்தந்த மாநிலத்தில் உள்ள எதிர்க்கட்சிகளுக்கு இது சாதகமாக அமையும், மத்தியில் ஆட்சியில் உள்ள பாஜகவிற்கே சாதகமாக அமையும். தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடு குறித்து இவர்கள் விமர்சித்திருக்கிறார்கள். சரி, அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரவிருக்கும் மாநிலங்கள் எவை எவை? தமிழ்நாடு, மேற்கு வங்கம், கேரளா, புதுச்சேரி, அசாம். அந்த முதல்ல நாலு மாநிலங்கள் பாஜகவிற்கு சவால் விடக்கூடிய மாநிலங்கள். தமிழ்நாடு, மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி மிகப்பெரிய பேரணி நடத்த போறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் ரெண்டு வாரத்தில் அந்த பேரணி பிரம்மாண்டமாக மம்தா பானர்ஜி தலைமையில் நடைபெறும். தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கைக்கு எதிராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். கட்சி தொண்டர்களுக்கு கடிதமும் எழுதியிருக்கார், உஷாரா பாருங்க அவங்க எப்படி செய்றாங்க அப்படின்னு சொல்லி. எதனால் இந்த சர்ச்சை இவ்வளோ பெருசானது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தேர்தல் ஆணையம் என்ன பண்ணாங்க, ஒரு பதினோரு ஆவணங்களை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சில ஆவணங்களை ஏற்க மாட்டோம்னு சொன்னாங்க. அதில் மிக முக்கிய ஆவணங்கள் என்று பார்க்கும் பொழுது ஏற்கப்படக்கூடிய ஆவணங்கள் பர்த் சர்டிஃபிகேட், பிறப்பு சான்றிதழ், பாஸ்போர்ட், கல்வி, சாதி சர்டிஃபிகேட், இதெல்லாம் ஏற்றுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆதார் கார்டை விட்டு விட்டார்கள். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, ஏன் வாக்காளர் அடையாள அட்டையில் பெயர் இருந்தால் கூட நாங்கள் அதை ஆவணங்களாக ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னதுனால மிகப்பெரிய சர்ச்சை கிளம்பியது. உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள்லாம் தாக்கல் செய்யப்பட்டது. உச்சநீதிமன்றம் இந்த வழக்குகள்லாம் விசாரித்து என்ன சொல்லிட்டாங்க, ஆதாரை போய் ஏற்காமல் இருக்கலாமா, பதினோரு ஆவணங்கள்லாம் சொல்றீங்க, ஆதாரையும் பன்னெண்டாவது ஆவண ஆவணமாக நீங்கள் சேர்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஆக இப்போ பன்னெண்டு ஆவணங்களை ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஆதாரை உச்சநீதிமன்றத்தின் உத்தரவிற்கு பிறகு தேர்தல் ஆணையம் ஏற்கிறோம் என்று சொன்ன காரணத்தினால் மக்கள் மத்தியில் ஒரு நிம்மதி பெருமூச்சு. இன்னும் சில தலைவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே சிஏஏ என்ஆர்சி பற்றிலாம் மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. என்ஆர்சியை மறைமுகமாக கொண்டு வரும் நடவடிக்கை தான் இந்த எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் ஒரு சலசலப்பு. எனினும் தற்பொழுது ஆதார் கார்டு ஏற்கப்படுவதால் மிகப்பெரிய நிம்மதி பெருமூச்சு வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி நாம சொல்லலாம். எனினும் இன்று மாலை தேர்தல் ஆணையம் நாளை காலுக்கு பிரஸ் மீட் கொடுக்க போறாங்க. அதில் எத்தனை மாநிலத்தில் இதை அமல்படுத்த போறோம்னு சொல்ல போறாங்க என்பதை பார்க்க வேண்டியிருக்கும்.
என்னென்ன ஆவணங்கள் பொதுமக்கள் கையில் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்ல போகிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டி இருக்கும். பொதுமக்களாகிய நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, வாக்காளர் அடை வாக்காளர் பட்டியலில் நம்மளுடைய பெயர் இருக்கணும்னா அந்த ப்ரெஸ் மீட்டில் என்னென்ன ஆவணங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களோ அந்த ஆவணங்கள் நம்மிடம் இருக்கிறதா என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். ஆவணங்கள் இல்லைன்னா அந்த ஆவணங்கள் நாம் உடனடியாக எப்படி கரெக்டாக வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத நாம் நடவடிக்கை எடுத்து வாக்காளர் அடையாள அட்டையில் நம் பெயர் இடம் பெறும் வகையில் நாம் செயல்பட வேண்டும். இன்று மாலை நாளை காலுக்கு பிரஸ் மீட்டில் என்ன சொல்ல போகிறார்கள் என்பதை இந்தியாவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தலை சந்திக்கவிருக்கும் மாநிலங்களான தமிழகம், மேற்கு வங்கம், கேரளா உற்று பார்த்து கொண்டிருக்கிறது, புதுச்சேரி யூனியன் பிரதேசம் உள்பட.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதாரத்தை
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது,
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லேயே நான்கு
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
இரண்டு கோடியே அறுபத்தி இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ், நாற்பத்தாறு லட்சம் ஃபேஸ்புக் ஃபாலோவர்ஸ், இருபத்தி மூன்று லட்சம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோயர்ஸ், இருபத்தி மூன்று லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், பதினோரு லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், முப்பத்தைந்து லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.